வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ் ஈழத்தில் இருந்து என்னென்றால் முக்கியமான வெரி அலர்ட் நியூஸ் தான் முக்கியமான நியூஸ் உண்டு நான் இது எங்கள் ப்ரொஃபைல ஷேர் பண்ணி எந்த ப்ரொஃபைலுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு லைவ் ஓடையில் மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன் ஸோ இதை நான் ஷேர் பண்ணிவிட்டு இந்த ப்ரொஃபைலுக்கு எடுத்துகிட்டு வாடுறேன் இந்த ப்ரொஃபைலுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஷேர் தமிழுக்கு போயிட்டு அவசரமான அறிவித்தல் என்னென்றால் நான் வந்து இருந்து வெள்ளி வரைக்கும் திங்கட்கிழமை இருந்து வரைக்கும் பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நேரத்தில் வந்து அங்கே நான் ஒரு டீம் ஒன்று வச்சுருக்கிறேன் சா அங்கே இங்கே அதாவது தானா சேர்ந்த ஒரு ஒரு கொஞ்சம் ஜுவான் மற்றது பாலா அப்படி ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்னோட சேர்ந்து டீமாக நிற்கினேன் ஸோ அவைக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷனை செய்து போட்டு தான் நான் இங்கே வந்தே நான் வந்த அதாவது வந்து கொழும்புக்கு வந்து நான் பிண்டைக்கு வியாழக்கிழமை அலை வள்ளிக்கிழம முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்குது அதாவது வந்து எங்களுடைய கன்ஸ்டியூஷனை மாற்ற போயிடணும் ஸோ அதுக்கு வந்து ஆள் தேர்வு செய்ய போயிடணும் ஆளுங்கட்சி உயிர்கட்சி இல்லாத ஒரு ஆள் தேர்வு செய்யப்போயிடணும் அதுக்கு நாளைக்கு முப்போ மணிக்கு மீட்டிங்கிறபடியாக நான் போயில ஸோ நான் எந்த ஃபேஸ்புக்கில் இந்த எங்கள் ஃபே பே பேங்க் டீட்டெயில்ஸ் போட்டோன்னா அது கிட்டத்தட்ட ஒம்பது பதிமூணு லட்சம் ரூபா பெறுற மாதிரியான காசு வந்திருக்குது அதை வந்து நாங்கள் மருத்துவ தொகைக்கும் இதுக்கும் அனுப்பியிருக்கிறேன் மாறி மாறி சில பேர் தந்த காசை நேரடியாகவே இப்போ நான் வேண்டாமல் எந்த சென்டர்லேன்றால் அங்கே ஒரு போய்ட்டு போய் இந்த சாமானை மட்டும் வேண்டு சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படி செய்யிருக்கிறேன் ஸோ அப்படியான நேரத்தில் ஒரு சில ஜியூ ரெண்டு ஜூட்டி மூன்று டியூட்டி பஸ்ஸை வந்து ஒரு ஒரு டியூட்டியப்பரை வந்து எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிடலாம் போயிட்டு என்றால் ஒரு அக்காராவல் கோல் எடுத்தேன்னா அவருக்கு மூன்று உங்கள்கிட்ட வேண்ட சொல்லி கொடுத்துருக்குறேன் என்று சொல்லி சொல்லியிருந்தவா அப்போ நான் அந்த அந்த கன்டேக்கை மறந்தபடியே அந்த அவருக்கு ஷுர் இல்லாமல் இதாக போயிட்டுது முக்கியமாக அது டெண்டு டியூட்டியூப்பர்ஸ் அதில் அந்த ரெண்டாவது டியூட்டியூப்பரும் வந்து நான் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் போட்டால் பிறகு அண்ணா இவ்வளோ எவ்வளோ காசு வந்தேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்து அது வந்து மக்களுக்கு கொடுப்பட்டு ஒன்று இருக்குது இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு ஜூட்டி போவால் உங்களுக்கு எல்லாருமே தெரியும் பேர் சூழ்நிலையில் அவர் சம்மந்தமான கம்ப்ளைண்ட்ஸோடு அந்த வந்தோன் இருக்குது அதாவது வந்து நான் இந்த டீம் தானே அர்ச்சுனாண்ட டீம் தான் அர்ச்சுநாண்ட டீம் தானு சொல்லி கனவேட்ட காசு வென்றதாகவும் அப்போ அங்கே இருக்க வேலை செய்கிற அங்கே நிற்கிற மற்ற பாய்ஸ் வந்து இப்போ எல்லாத்துக்குமே இவன் இவன் நான் அனுப்பின ஹாஸுக்கு நான் இங்கேருந்து அனுப்பினேன் அல்லது இங்கேருந்து வேண்ட சொல்லி சொன்ன ஹாஸுக்கும் சம்மந்தப்பட்ட டியூ யூடியூபர் வந்து இது நான் தான் கொடுத்துனா நான் தான் கொடுத்துனான்னு சொல்லி இவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ கொடுத்துருக்கேன் மக்களை பார்த்துக்கொள்ளுமா நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன்னு சொல்லி அது நான் இங்கேருந்து எங்கட பாய்ஸுக்குள்ள அனுப்பின ஆசைக்கும் அந்த ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று மட்டும்தான் வந்திருக்குது ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்போ என்னென்றால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஹாஸு இதுவரை ஆழம் ஒரு மூன்று நாள் மாதத்தில் பாராளுமன்றத்துக்கு நான் போகக்கூடிய இருந்தக்குரிய முக்கியமான ரீசன் வந்து எங்களோட புலம்பெயர் தமிழ் உறவுகள் இல்லை வச்சுருந்த அன்புக்கும் அதோட வச்சுருந்த நம்பிக்கைக்கும் தான் காரணம் அவர்கள் அர்ஜுனா பிள்ளை விட மாட்டான் எங்களோட தேசியத்தை கைவிட மாட்டான் தலைவரையும் போராளிகளையும் கைவிட மாட்டான் காசு அடிக்க மாட்டான் ஏதோ ஒரு ஒரு முரட்ட நம்பிக்கை உண்டு இல்லை வச்சுருந்தவை அது சில நேரத்தில் இல்லைன்னு சொல்லிங்கன்னா நீ இப்படி கொஞ்சம் எல்லாம் காசு வச்சு கொண்டு போயிடுவேன் இப்போ நான் யோசிக்கிறேன் அர்ஜுனான்ற பேர் வந்து சாகும் வரைக்கும் இருக்கும் ஆனால் ஒரு கல்ல நண்டு பேராக இருக்காது ஆக்கள் காசு அடித்தா இருக்காண்டு அப்புறம் நான் கண்தடாக போஸ்ட் போட்டு நான் உங்களுக்கு கன ச மொபைல் நம்பர் கேட்டிருக்கீங்க சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்னுடைய மொபைல் நம்பர் சைபர் ஏழு ஏழு அல்லது தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அப்போ என்னென்றால் அந்த ஒரு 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 பர் மட்டும் முக்கியமாக ரெண்டு ஜூடியூபர்ஸ் வந்து என்னால் வளர்ந்தவையோ என்ன வளர்த்தவையோ அன்றவன்தான் தெரியும் அதில் ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இப்போ நேரடியாக நீங்கள் பங் காசு அனுப்புறீங்கள் என்று கேள்விப்பட்டேன் ஸோ அதுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும் இப்போ நான் எனக்கு வந்து காசு முழுக்க எல்லாமே நான் ஃபேஸ்புக்லேயே போடுவேன் ஸோ நான் இந்த அந்த இப்போ இன்றைக்கு இன்றைக்கு பின்னர் அஞ்சு மணியோட இன்றைக்கு பின்னர் அஞ்சு நாங்கள் என்னுடைய அந்த நிவாரணப் பணியெல்லாம் நிறுத்த சொல்லி சொல்லியிருக்கிறேன் எனக்கு இப்போ வந்து ஏஜெண்டாக கெனை நின்று வேலை செய்த கெனை போய்ஸ்ட்லேருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டுது இப்படி இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்லி ஸோ இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணியோட அதாவது வியாழக்கிழமை பின்னேரோடு எனக்கு வந்த இன்ஃபர்மேஷனால் அதாவது வந்து கம்ப்ளைண்ட்ஸால் நின்று வேலை செய்கிறப்படிகள் அவங்கள ஒருத்தவங்க காசு இல்லாமல் அமௌண்ட்டு இல்லாமல் சும்மா அவங்க அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் காசு அனுப்புறம் இல்லை ஸோ இது நான் அச்சுநாண்ட டீம் அச்சுநாண்ட டீம்னு சொல்லி ஒரு ஆள் கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா லட்சம் ரூபா காசு ஒரு ஆள்ட்டே ஒரு லட்சம் ரூபா வேண்டினாள் இப்போ நான் கூட உங்களோட கோலில் ஆன்சர் பண்ணுறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கோபம் கோல் பண்ணி பேசுகிறீங்கள் ஏன் கோலில் ஆன்சர் பண்ணுறீங்க என்ன பாலிமெண்ட்டில் நிற்கிற நேரத்தில் வந்தே என்னால் லான்ஸ் ஆன்சர் எல்லாமே இருக்குது அப்படியும் இருக்காங்க கணவரோட பாலைமன்ற குண்டுகளில் இருந்த மண்ணாமரோட ஹாஜ் வந்தனர் அப்போ இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அதாவது இந்த இருந்து எந்த யூடியூபருக்கும் நீங்கள் அனுப்புகிற ஹாஸ் வந்து என்னுடைய பேரில் அர்ஜுனாவோட டீம் அர்ஜுனாவுக்கு நான் இது கொடுக்குறேன்ட்டு இந்த இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இது மற்ற யூடியூபர்ஸ் சகல யூடியூபர்ஸும் சம்மந்தம் இல்லாத எல்லா யூடியூபர்ஸும் அடுத்ததை போடுங்க ஒரு வீடியோ அலர்டண்டு போட்டு போடுங்கோ இன்றைக்கு பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை இண்டையோட எங்களுடைய அந்த நிவாரண பணியை நிப்பாட்டிட்டு நான் நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் நிற்பேன் கொழும்புல நாலன்க்கு சனிக்கிழமை விடிய வந்து அது சம்மந்தமாக ஆராய்ஞ்சு இவ்வளோ காசு வந்து அவ்வளோ செலவடிச்சு நீங்கள் பில் எல்லாம் கேட்டு எடுக்கும் வரைக்கும் அப்படி அவர் திறமரப்பர வேண்டால் உங்களுக்கே தெரியும் தம்பிராசா சொன்னால் நீங்கள் கேட்கல மன்னிமஞ்சன் என்னான்னு சொன்னால் நீங்கள் கேட்கல பாலா நான் சொன்னான் நீங்கள் கேட்கல அப்படி எத்தனையோ பேரை நான் முதலே சொல்லேற்க நீங்கள் கேட்கல என்னதான் பிள்ளை பைத்தியம் மட்டும் சொன்னீங்க கடைசியா எல்லாருமே த காலத்தோட தாங்கள் இப்படிப்பட்ட கல்லறன்றதை காட்டி போட்டு போயிருக்கணும் ஸோ எங்களுடைய புலம்பெயர் தமறர்கிட்ட உங்களுடைய கெஞ்சி கேட்டுக்கொள்கிறது நீங்கள் அனுப்புகிற ஹாஸ் வந்து நான் ஒருத்தரையுமே பொறுப்பு விடையில் அவர் த அவர்கள் தானாகவே வீடியோ எடுத்து போட்டு நான் அச்சுனா டி மட்டும் வந்திருக்கேன் வந்து வீடியோ எடுத்து நான் விட்டு திரும்ப இன்றைக்கு நேற்றை காலமே அப்படியே மெசேஜ் பண்ண தம்பி இந்த வாரம் ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபா இது அதாவது என்னன்னு சொல்றது அந்த ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபாக்கு ஆசைப்பட்டு உண்ட நிரந்தர வருமானத்தை இழக்காத நான் நீ துரோகி என்று சொன்னால் அது காலத்தின் போது உண்மையாகவே தெரிஞ்சிடும் என்று சொல்லி ஒரு ரெண்டு பேருக்கு கோல் பண்ணி சொன்னேன் ஒரு நாள் சரண்டர் பண்ணிவிட்டு ஆனால் எனக்கு ஒரு அறுபத்தையாயிரம் ரூபாம் அதோட இன்னொரு ஏதோ ஒரு கொஞ்சம் காசும் ஒரு லட்சம் ரூபாயாகும் அப்படின்னு சொன்னாச்சு உங்கள்கிட்ட தரவை அண்ணா கொண்ட போடுங்க என்னோட தர வேண்டாம் வேலை இறங்குற படியில் அவங்கள்ட்ட ரெண்டு படியில் கூட்டிங்கன்னு போய் சாமான வேணுங்கோ அந்த சாமான வேண்டிக்கு கொண்டே கொடுங்கன்னு சொல்லி நம்பித்தான் விட்டு நான் அப்போ இப்போ ஒரு யூடியூபர் ஃபேமஸான யூடியூபர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் நான் டீம் என்று சொல்லி காசில் நேர வேண்டி நின்று வேலை செய்கிறபடியாக சொல்கிறாங்க இப்போ முருளட்சன் வந்திருக்கேன் காட்டுறார் ஆனால் அந்த லட்சம் ரூபாய்க்கு வேண்டுறாரு இல்லை திரும்ப நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வேண்டின சாமான தான் வேண்டினான்ட்டு கொடுத்து வீடியோ தென்னை தானே ப்ரொமோட் பண்ணி கொடுத்து கொண்டு சொல்லி இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபரும் என்னுடைய எந்த இந்த வீடியோ போடலாம் அதாவது வந்து உங்களுக்கு தெரியும் பிழையான வீடியோக்கள் போடப்படுமா இருந்தால் அந்த யூடியூபருக்கு பயங்கர மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் இதுக்கு மேலையும் பொறுக்கெல்லாம் ஏனென்றால் இப்போ நீங்கள் உதவி செய்த நீங்கள் தான் இல்லை பட் நீங்கள் அந்த செய் உதவி செய்தேன்னு சொல்லி நான் உங்களோட வீட்டை வந்து கேட்டு உதவியில் நீங்கள் என்னாலையும் உதவி பெற்றீங்களா உங்களாலையும் நான் வளர்ந்தேனே நான் அதை மறக்கிறீ நடக்கிற நிகழ்ச்சிகளில் கூட உங்களை நான் விளக்கியத்துறது கூப்பிட்டுருக்கேன் அந்த அது உங்களுக்கு மெரியா தந்திருக்கிறேன் நான் ஆனால் அதை பாவிச்சு என்னுடைய பேர் போகிற அளவுக்கு பேர் கெடுற அளவுக்கு கட்டு நாள் டீம் என்று சொல்லிக்கொண்டு கொஞ்சம் பேர் சேர்க்கணும் சொல்லி வந்திருக்கிற இந்த அண்ணா கொள்ளுங்க பல தடவை தொடர்பு எடுத்தேன் தொடர்பு எடுக்கவில்லை எடுக்கல போன அண்ணா நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுங்க பாலிமலேருந்து எல்லாரோடையும் கதை இதை இதவே ஒவ்வொருத்தரோடையும் காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன் தனித்தனி ஒரு பீம் எடுக்க திருப்பியம் எடுத்து காய்ச்சோட்டு இருக்கேன் எழுமணவரையும் காய்ச்சி கொடுக்க இந்த நிமிஷத்துல இருந்து எந்த டூடியூபராவது என்னுடைய பேரைப்பாச்சு அர்ஜுனாவினுடைய டீம் என்று சொல்லி பஃப்ரா டீம் என்று சொல்லி காசை இருந்தால் சட்ட நடவடிக்கை படும் மோசமாக எடுக்கப்படும் பேங்க் அக்கௌண்ட் முழுக்க செக் பண்ணப்படும் அவர்களுடைய இதுகள் போய் பார்க்கப்படும் அவர் வேணும்ன ஹாசன் முடுக்கவே வழியால் அடிக்கலுமின்னால் நான் இப்போ பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் வழங்கிக் கொள்ளுங்கோ தயவு செய்து இந்த முக்கியமான நியூஸை சேவை செய்து பகிருங்கோ என்னென்றால் இந்த மக்கள் ஏழை மக்களுக்காக பகிரப்படுகிற ஹாஸ்கள் வந்து அப்படியே பிள்ளையான வழியில் ஒரு சில பேர் பேங்க்களில் போய் சேருது அவர்கள் என்னுடைய பேரை பாவச்சு அர்ஜுனா டீமில் பாவச்சு வீடியோக்கள் அர்ஜூனாவுக்கு வந்த ஹாசு என்று மது பிளாக் போடுறதையும் பார்த்துருந்தேன் அர்ஜுனாக்கு வந்த ஹாசு அமெரிக்காவிலிருந்து அர்ஜுனாவுக்கு அனுப்பப்பட எனக்கு அமெரிக்காவில் இருந்து மாணவர்கள் ஒருத்தருமே எனக்கு கோல் பண்ணவும் இல்லை கதை இல்லை எனக்கு அனுப்பவும் இல்லை ஸோ அப்படியான இதுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் மது பிளாக்குக்கு இது லாஸ்ட் ஃபோனிங் என்னுடைய பேர் பாவிச்சு தம்பி நீங்கள் யார்ட்டையாவது ஃபோன் பண்ணினாடி எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் பெருமை இருந்தால் ரெண்டு மூணு பேர் அனுப்பினால் அனுப்பிவிட்டோம் மற்றது விஜிதரன் விஜிதரன் ஒத்துக்கொண்டுட்டார் தான் மாறி வேண்டிட்டேன் நான் சொல்லி அவர் சாமான் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அது பிரச்சனை இல்லை மது பிளாக் நீங்கள் கண்டினியூஸாக அதை செய்து கொண்டு உங்களுக்கு பட்டம் நான் கொடுக்க விரும்பவில்லை ஆனால் நீங்கள் நிற்கக்கூடாது நான் ஜூட்டி வச்சுருக்கேன் தானே நின்று பிடிப்பேன்னுட்டு ஒரு வழக்கு காணும் எனக்கு வாயை மூடுறதுக்கு ஆனால் இந்த இருந்து நீங்கள் எந்த பண மோசடியிலையும் ஈடுபட்டாலும் பிரச்சனை வரும் என்னுடைய பேரை டீம் என்று சொல்லி நீங்கள் எந்த இதையும் எடுக்க இலாது எந்த பணக் கொடுக்கல் வாங்கலையும் விடுவடையில்லாது இது நான் கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு பேர் அதை நீங்கள் காசு சேர்க்குறீங்கன்னு சொல்லி வழியால் கதை வந்து காசு வேண்டி போட்டு கணக்கிலாம் கதை வரையில அது சம்மந்தமான மிக மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஃபோன் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி தொண்ணூற்றொம்பது இருபத்தி நாலு அதை விட சைபர் ஏழு ஆறு அது வந்து ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ணுவேன்டா ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ணுவேன் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு அது லோக்கல் கோர்ஸ் ஆண்டு மாண்ட்ருமானதுக்கு ரெண்டு ஃபோனையும் கையில் வச்சு மாறி மாறி ஆன்சர் பண்ணி பண்ணிக்கொண்டிருக்கேன் ஃபோரின்லேருந்து வாட்ஸ்அப்பில் அடிக்கிறார்கள் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி நாலு வேறு லோக்கல்லேருந்து வந்தால் பக் பண்ணுவேன் லோக்கல்ல இருக்கிறவங்க இறங்கில் இருக்கிறார்கள் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp நான் ஆன்சர் பண்ணேன் வாட்ஸப்பில் உங்களோடய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கணும் நீங்கள் யாருன்னு டீட்டெயில் தெரியணும் ஸோ மாட்டுக்குட்டி மாட்டுக்கு ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தால் ப்ளாக் பண்ணப்படும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர்